அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய பதிவிலே திராவிடர் கழகம், திராவிட கட்சி, ஏன் திராவிட சித்தாந்தம் இந்திய தத்துவத்திற்கு தேவையில்லை, ஹிந்து தத்துவத்திற்கு தேவையில்லை, ஏன் அது ஒரு தீய சக்தியாக கருதப்படுகிறது, ஏன் அது இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும், அது சமூக நீதியை நிலைநாட்டியதா அப்படின்றத பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த திராவிடர் கழகத்தினுடைய தாய் கட்சியான நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பித்தவர் T M Nair, P T R P T R என்று சொல்லக்கூடிய பி டி ராஜன், அப்புறம் தியாகராய செட்டி போன்றோர் சேர்ந்து இதை ஆரம்பித்தார்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக மருவி ஈவேராவின் கைக்கு வருகிறது. ஈவேரா முதலில் காங்கிரஸில் இருந்தார். அதன் பின்னர் அவர் ஈவேரா என்றுமே வந்துட்டு ஒரு சுகபோக வாழ்க்கை விரும்பியாகத்தான் இருந்தார். நிர்வாண சபைகளிலே அங்கத்தினராக இருந்தார். காவல் காவிரி கரையிலே அவர் போட்ட அசிங்கமான அந்த வாழ்க்கையை பற்றி நாம் பேசுவதற்கு நான் கூசுவோம். இவர் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவதை வழக்கமாக கொண்டவர். பிற்காலத்திலே இவரது தலைமையிலே அது திராவிடர் கழகம் என்று பெயர் மாறியது. தமிழர் கட்சி என்று பெயர் வைக்கிறதுக்கு ஈவேரா ஒரு கன்னடர் என்பதால் எதிர்த்தார். எதிர்த்ததுனால அது வந்து திராவிடர் கழகம் என பெயர் வைக்கப்பட்டது. ஒரு பெரிய ஒரு கலவரம் நடந்தது. தொழிலாளர்களுக்கும் மேல்தட்டு வர்க்கத்தினருக்கும் பணக்காரர்களுக்கும் முதலாளி வர்க்கத்திற்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அதில் குடிசைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. பாதிக்கப்பட்ட நபர்களை ஈவேரா பார்க்கவே இல்லை. இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. இது பற்றி ஒரு பின்னால் ஒரு திருமண விழாவில் அதை பற்றி கேட்கும்போது அவர் சொன்னார், கூலி உயர்வு வேண்டுமென்றால் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட போய் கேட்க வேண்டியதானே, கெஞ்ச வேண்டியதானே, ஏன் வந்து போராட்டத்திலெல்லாம் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னவர் தான் ஈவேரா.
வைக்கம் வீரர் வைக்கம் வீரர் என்று சொல்வார்கள். வைக்கத்தில் அங்கே உள்ள காங்கிரசினார் ஒரு போராட்டத்தினை அறிவிக்கின்றார்கள், ஆலய நுழைவு போராட்டம். இந்த ஆலய நுழைவு போராட்டத்திற்கு முன்னாடி எல்லாம் ஒரு பெரிய கதை இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கோயில்களை கட்டினார்கள். கோயில்களுக்கு எல்லோரும் சென்று வந்தார்கள். இந்த வெள்ளையனுடைய முகலாயனுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியில் வர்க்க பேதங்கள் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தனிக்கதை. அப்புறம் அப்புறம் அதை பற்றி பேசலாம். இந்த வைக்கத்தில் இந்த காங்கிரஸார் வந்து இந்த வைக்கம் போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். தமிழக காங்கிரசுடைய சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ஈவேரா வேடிக்கை பார்க்கிறாங்க, அங்கே செல்கிறார். அவர் தலைவர் என்ற முறையில் தமிழகத்தினுடைய அல்லது சென்னை மாகாணத்தினுடைய தலைவர் என்ற முறையில் அவர் அழைக்கப்படுகிறார், அங்கே செல்கிறார். அங்கே சென்று அதிலே வேடிக்கை தான் பார்க்கிறார், வேற ஒன்றும் அவருடைய பங்களிப்பு இல்லை. ஆனால் இந்த திராவிடம், திமுக அவர்களை ஏதோ ஒரு பெரிய போராட்ட வீரர் போல சித்தரித்து கொண்டு வந்தது. அதே போல தமிழகத்திலே கள்ளுண்ணாமை என்கின்ற ஒரு பெரிய ஒரு இது நடந்தது. அறிவார்ந்த மனிதன் எவனாவது மரங்களை வெட்டி சாய்ப்பானா? என் மரத்தில் கல்லெடுக்க கூடாதுன்னு சொன்னால் அது சரியான தீர்வாக இருக்கும். ஆனால் இவரா எப்போதும் போல அவர் தான் தோன்றித்தனமாக கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு மரங்களை வெட்டி சாய்த்தார் அப்படின்றது பெருமையாக பாடங்களில் படிக்க வைக்கப்படுகிறது. சமூக நீதி காத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மதுரையில் வைத்தியநாத ஐயர் அப்படின்ற ஒரு ஐயர் தான் ஆலய நுழைவு போராட்டத்தை கொண்டு வந்தார். ஈவேரா தமிழகத்தில் அப்படி சமூக நீதிக்காக எதுவும் செய்யவில்லை அப்படிங்கிறது தான். ஈவேரா வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார், அனைவருக்கும் தெரியும். இப்போ வந்து அதுக்கு புதுசு புதுசாக ஏதோ மதிவதனி, அப்புறம் வந்துட்டு பலர் ஒரு லவுட் ஸ்பீக்கர்ன்ட்டு ஒரு பொ பொண்ணு மதுரையிலேருந்துன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பேசிட்டு வருது. அதாவது காட்டுமிராண்டிகளாக இருக்கும்போதே தோன்றிய மொழி, அதனால காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாருன்னு.
எவ்வளவு அபத்தமான வாதம் பாருங்க. தமிழன் பிரசன்னான்ட்டு ஒரு ஆள், அதெல்லாம் என்ன படிச்சிருக்காங்க, என்ன சமூக அக்கறை இருக்குது அப்படின்ட்டு நமக்கு தெரியல. இவர்களுடைய எதிர்ப்பு வந்து ஹிந்து தர்மத்தை எதிர்ப்பது, அது மட்டும்தான். வேற எந்த குறிக்கோளும் ஒரு இதுவும் ஈவேராவிற்கோ திகாவிற்கோ இன்றைக்கு இருக்கிற திமுகவிற்கோ கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பாலகங்காதர திலகரால் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட அந்த இந்து ஒற்றுமை எழுச்சி விநாயகர் சதுர்த்தியை கிண்டலடிக்கும் விதமாக பிள்ளையார் சிலைகளை வாங்கி உடைத்தார் ஈவேரா. அதே போல ராமர் படம், நம்முடைய தெய்வமாக விளங்கக்கூடிய ராமனை செருப்பால் அடித்தார். ஆனால் நான் வந்து நாத்திகன் என்ற என்று அவர் தன்னை வரையறுத்து கொண்டார். இதுவரை அவர் இஸ்லாத்தையோ இல்லை கிறிஸ்தவத்தையோ அவர் பெரிய அளவில் எதிர்த்து பேசியது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந் தமிழக தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதுடன் இந்து மதத்தை அருவருக்க தகுதியில் தகுந்த வகையில் பேசி வந்தார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படி அவர் எது செய்தாலும் ஒன்று பிராமண துவேஷம், ஜாதி வெறியை தோன்றது, அதுக்கு அடுத்தபடியாக ஹிந்து தர்மத்தை மிக மிக மோசமாக பேசுவது, வாய்க்கு வந்தபடி உளறுவது, இதுதான் ஈவேரா செய்தார். இந்த ஈவேரா எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா, விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டத்தில் வெள்ளையனுக்கு ஆங்கிலேயனுக்கு ஆதரவாக உலகப் போரில் இந்தியர்களை ஆங்கிலேய இராணுவத்தில் சேர்த்து விட்ட நபர். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் விடுதலை வேண்டும் என்று இங்கே போராடுகின்றார்கள். அந்த சமயத்தில் ஆங்கிலேயனுக்கு ஆதரவாக அவனுடைய படைப்பிரிவில் இந்தியர்களை இணைத்துவிட்ட ஒரு பெரிய போலி தேசியவாதி. அதில் ஒருவர் தான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சரின் மகன், முன்னாள் அமைச்சருடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய காந்தராஜ் என்பவருடைய அப்பா. அவர் வந்து வெள்ளையனுக்கு அடிமையாக இருந்தார். அவர் வந்து என்னை பேசுகிறார், சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லி. வெள்ளையனுடைய அதிகாரத்தில் பங்கெடுக்க வைத்து வெள்ளையனுக்கு ஆதரவாக செயல்பட்ட இயக்கம்தான் திக. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. விடுதலை திருநாள் வருகிறது. இந்த விடுதலை திருநாளையும் இந்த காந்தராஜ் அப்படின்றவர் ரொம்ப மோசமாக பேசி வருகிறார். இந்த விடுதலை திருநாளில் அந்த நாளை கருப்பு தினம் அப்படின்னு அறிவித்தார். அப்புறம் தன்னை பராமரிக்க தன்னுடன் சகோதரியாக மகளாக பழகிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். பெண்கள் விஷயத்தில் ஈவேராவனுடைய நடத்தை, ஈவேரா மட்டும் இல்லை, அண்ணாதுரை, கருணாநிதியிலிருந்து எல்லாருமே வந்துட்டு ஒரே மாதிரி தான். என்ன சொன்னார் அப்படின்னா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னார். யார் வேணாலும் எந்த பெண்ணோடையும் வாழ்ந்துட்டு போகலாம், பெண்ணுக்கு எதுக்கிட்டா கருப்பை வெட்டி எறிஞ்சிருங்க அப்படின்னார். இன்றைக்கு திகாவிலே திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் தன்னுடைய கருப்பையை வெட்டி எறிந்தார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் வெளிச்சம். லிவிங் டுகெதர் அதையும் அப்போதே சொல்லிட்டார். யார் வேணாலும் எவ கூடாலும் இருந்துட்டு போங்கடா, சந்தோஷம் தான்டா முக்கியம், அதுக்காக குழந்தை குட்டி கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்கடா அப்படின்னு நம்முடைய ஹிந்து தர்மத்திற்கு எதிராக, இந்திய தத்துவத்திற்கு எதிராக, நம்முடைய கலாச்சார பண்பாட்டிற்கு எதிராக பேசிய நபர் ஈவேரா. அவரை பின்பற்றி இன்று திகவினுடைய விழுதுகளும் திமுகவினுடைய சில அடிப்படிகளும் அந்த இயக்கம் ஈவேரா இயக்கம், இந்த இயக்கம், இந்த தீக்கா அந்த தீக்கான்னு சொல்லி சொல்லக்கூடிய இயக்கங்களும், சுபவீரபாண்டியன் போன்றவர்களும், சுபவீரபாண்டியன்லாம் ஒரு படித்தவர், பேராசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் படிக்கும்போது எத்தனை பொண்களை நாசப்படுத்தியிருப்பா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. இதெல்லாம் விசாரிக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கு அவர் வந்துட்டு யாரும் எந்த பொண்ணோட இருக்கு இருந்துட்டு போங்க, எந்த ஆணோட இருந்துட்டு போங்க, பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழுங்க, ஆணோடு சேர்ந்து வாழுங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கொச்சையாக நம்ம கலாச்சாரத்தை சீரழிக்கும் விதமாக பேசி வருகிறார். அரசும் நீதிமன்றங்களும் ஏனோ இவர்களை முற்போக்கு சிந்தனைவாதிகள் அப்படின்ன மாதிரி, இதுதான் முற்போக்கு சிந்தனை போல. திருமணம் இல்லாமல் யார் வேணாலும் எத்தனை பேர் கூடாலும் போங்க, உங்களுக்கு எய்ட்ஸ் வந்தால் என்ன, எந்த கர்மம் வந்தால் என்ன, குழந்தைகளை பெற்றுக்கொள்ளாதீர்கள், கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. தாலி இந்தியாவினுடைய கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய ஒருமுகமாக திகழ்வது பெண்களுக்கு தாலி, அதை கட்டாதீங்க, அறு அறுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி மிகவும் கீழ்த்தரமான செயலிலே இப்போது இருப்பது இந்த திராவிட கழகங்கள். இவற்றை இந்த தேசத்திலிருந்து அகற்றினால் மட்டுமே வருங்காலத்தில் இந்திய தத்துவம், இந்திய கலாச்சாரம், இந்திய பண்பாடு இந்த நாட்டில் வீழாதிருக்கும் என்று கூறி இன்றைக்கு இந்த பகுதியினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.